நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நடுவு நிலைமை. சமன் செய்து சீர்தூக்குங் கோல்போல் அமைந்தொரு பாற் கோடாமை சான்றோர்க் அணி. விளக்கம்: முன்னே தான் சமமாக இருந்து பின்பு பொருளை சீர்தூக்கும் கோல்போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவு நிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ஆன்மீக சுற்றுலாவை மேம்படுத்த நடவடிக்கை. மதுரையில் ஆளுநர் கைலாஷ்நாதன் பேட்டி. தனியார் நிறுவனத்தில் தீ விபத்து, பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதம். நீதிமன்ற பாதுகாப்பில் இருந்த பொருட்கள் கையாளல் விவகாரம், நீதிமன்ற பணியாளர் குணசேகரன் கைது. இனி விரிவான செய்திகள். சித்தர்கள் வாழ்ந்த புதுச்சேரியை ஆன்மீக சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்று வரும் முருக பக்தர்கள் மாநாட்டில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டார். அங்கு நிறுவப்பட்டுள்ள அறுபடை வீடு முருக கடவுளை கற்பூர ஆரத்தி எடுத்து வழிபட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய துணைநிலை ஆளுநர், தான் ஒரு முருக பக்தனாக தன்னுடைய குல தெய்வமாக முருகனை வழிபட வந்திருப்பதாகவும், முருக கடவுள் பழங்காலத்தில் இருந்து தமிழர்களால் வழிபடும் கடவுளாக இருப்பதாகவும், உலகம் எங்கும் தமிழர்கள் முருக வழிபாட்டை கொண்டு சென்று இருப்பதாகவும், தமிழ்நாட்டில் படித்து வளர்ந்த தான் குஜராத்தில் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக பணியாற்றிய போதும் முருக வழிபாட்டை இன்னும் மறக்கவில்லை என்றும், முருகன் மீது உள்ள பக்தியின் காரணமாக வந்திருப்பதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் ஆன்மீக சுற்றுலாவை வளர்ப்பதற்கான முயற்சிகள் முழு மூச்சாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் பழமையான கோவில்கள் இருக்கின்றன, சித்தர் பீடங்கள் நிறைய இருக்கின்றன. அவற்றையெல்லாம் இணைத்து ஆன்மீக சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கு அரசு திட்டமிட்டு இருக்கிறது. இங்கே அறுபடை வீடுகளை ஒன்றாக வைத்து கட்டியிருக்கிறார்கள். எப்படி செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க வந்தேன் என்றார்.
இல்லாமல் புதுச்சேரியில் வந்து புதுச்சேரி ஸ்பிரிச்சுவல் டூரிஸ்ட் சென்டராக டெவலப் பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், புதுச்சேரியில் ரொம்ப பழைய கோயில்கள் இருக்குது. அதை தவிர அங்கே வந்து இருபத்தி ஒன்றுக்கு மேல் சித்த சமாதிகள் அந்த கோயிலில் இருக்குது. இப்போ இந்த சித்த சமாதிகளை இப்போ அது எப்படி ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக கொண்டு வர முடியும், டெவலப் பண்ண முடியும்னு அதை பார்க்க. அதனால தான் இங்கே வந்து இங்கே வந்து ஆறு கோயிலுக்கு அந்த மாடல் போட்டிருக்காங்க. அதை பார்க்குறதுக்கும் தான் இன்றைக்கி நான் ஸ்பெஷலாக இங்கே வந்திருக்கிறேன்.
புதுச்சேரி காமராஜர் சாலையில் இயங்கி வந்த தனியார் சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் மின் கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தில் ஏசி மற்றும் கம்ப்யூட்டர் உட்பட பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதம். தீயணைப்புத் துறையினர் விரைவாக தீயை அணைத்ததால் அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டது. இதன் காரணமாக அப்பகுதியில் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி காமராஜர் சாலையில் உள்ள வணிக வளாகத்தில் மூன்றாவது மாடியில் தனியார் சாஃப்ட்வேர் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இங்கு மின் கசிவு காரணமாக டியூப்லைட் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டதில் தீ மளமளவென மின் ஒயர்கள் மூலம் பல்வேறு இடங்களுக்கு பரவிய நிலையில் அங்கு பணிபுரிந்த இருபதற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அலறி அடித்துக் கொண்டு வெளியே ஓடி வந்தனர். மேலும் தீ விபத்து குறித்து அருகில் இருந்தவர்கள் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் ஏசி மற்றும் கம்ப்யூட்டர் உட்பட பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்தது. தீ விபத்து ஏற்பட்ட சாஃப்ட்வேர் நிறுவனம் செயல்படும் வணிக வளாக கட்டிடத்தில் தனியார் வங்கி மற்றும் மேலும் இரண்டு சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் செயல்பட்டு வருவதால் தீயணைப்பு துறையினர் விரைவாக செயல்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்ததால் பெரும் பொருட்சேதம் மற்றும் அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டது. தீ விபத்து காரணமாக முக்கிய சாலையான காமராஜர் சாலையில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. தீ விபத்து ஏற்பட்டதன் காரணம் குறித்து தீயணைப்பு துறையினர் மற்றும் தன்வந்திரி நகர் போலீசார் மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
காரைக்கால் நீதிமன்ற சிரஸ்தாராக பணிபுரிந்த குணசேகர் என்பவர் நீதிமன்ற பொருள் பாதுகாப்பு அறையில் இருந்த விலை உயர்ந்த பொருட்களை கையாடல் செய்த வழக்கில் புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்கால் மாவட்ட நீதிமன்றத்தில் சிரஸ்தாராக பணிபுரிந்து வந்தவர் குணசேகர். இவர் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள பொருள் பாதுகாப்பு அறையில் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்ட வழக்கு தொடர்பான தங்கம், வெள்ளி உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்ப வைத்திருந்தார். இந்த நிலையில் காரைக்கால் சிரஸ்தாராக பணிபுரிந்து வந்த குணசேகர் புதுச்சேரிக்கு பணியிடை மாற்றம் செய்யப்பட்டார். புதுச்சேரிக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்ட குணசேகர் காரைக்காலில் புதியதாக நியமிக்கப்பட்டவரிடம் பொருட்களின் விவரங்களை ஒப்படைக்க வேண்டும். ஆனால் பொருட்களின் விவரங்களை ஒப்படைக்காமல் புதுச்சேரிக்கு சென்ற குணசேகர் காரைக்கால் மாவட்ட நீதிபதி பல முறை வலியுறுத்தியும் பொருட்கள் விவரங்களை ஒப்படைக்கவில்லை. காரைக்கால் பொருள் பாதுகாப்பு அறையின் சாவியையும் ஒப்படைக்காத நிலையில் கடந்த மாதம் காரைக்கால் மாவட்ட நீதிபதி உத்தரவின் பேரில் நீதிமன்ற ஊழியர்கள் பொருள் பாதுகாப்பு அறையின் பூட்டை உடைத்து சோதனை செய்தனர். அப்பொழுது அறையில் இருந்த விலை உயர்ந்த பொருட்கள் காணாமல் போனது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட நீதிமன்ற அதிகாரி புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு காவல்துறையில் அளித்த புகாரின் பேரில் கடந்த மாதம் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் பொருட்களை கையாடல் செய்த குணசேகர் தலைமறைவாக இருந்த நிலையில் அவரை தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இதனை அடுத்து புதுச்சேரியில் அவரது வீட்டில் குணசேகரனை லஞ்ச ஒழிப்பு காவல்துறை போலீசார் கைது செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காரைக்கால் சிறையில் அடைத்தனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி பிள்ளைத்தோட்டம் பகுதியில் உள்ள வீட்டுக்குள் சென்ற மர்ம நபர்கள் அங்கிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கம், வெள்ளி பொருட்கள் மற்றும் மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை திருடி சென்றது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி பிள்ளைத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் கணபதி தனது மனைவி தந்தையுடன் வசித்து வருகிறார். கட்டுமான பணி தொழிலாளியான கணபதிக்கு அவரது மனைவியும் உதவியாக வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் காலை கணபதி மற்றும் அவரது மனைவி ஆகியோர் வேலைக்கு சென்று விட்டனர். அப்பொழுது வீட்டின் முதல் மாடியில் உள்ள கதவை திறந்து வைத்துவிட்டு சென்றுள்ளனர்.
பின்னர் வேலை முடித்து தம்பதி இரவு வீட்டுக்கு திரும்பி வீட்டின் முதல் மாடிக்கு சென்ற பொழுது அலமாரி திறந்திருப்பதை கண்டு அதனை பார்த்தபோது அதிலிருந்த இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இரண்டு சவரன் தங்க நகை, ஐநூறு கிராம் வெள்ளி, மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் என ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் பொருட்கள் கொள்ளை போயிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து அவர்கள் உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவ இடத்தில் கைரேகை நிபுணர்கள் வரவழைத்து மாதிரிகளை சேகரித்தனர். தொடர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் குறித்து தொடர் விசாரணையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். பணி நிரந்தரம், ஏழாவது ஊதிய குழுவின் அடிப்படையில் நிலுவைத் தொகை வழங்க வேண்டும், பழைய பென்ஷன் தொகையை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை புதுச்சேரி அரசு நிறைவேற்ற கோரி இருநூற்றுக்கும் மேற்பட்ட நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் ஒரு நாள் பணியை புறக்கணித்து நூதன முறையில் அல்வா கொடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்தில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி செய்து வருகின்றனர். இவர்கள் பிறப்பு இறப்பு சான்றிதழ் வழங்குதல், குடிநீர், தெருவிளக்கு, சாலை பராமரிப்பு, தூய்மை பணி, வரி வசூல் செய்வது உள்ளிட்ட பணிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு மத்திய அரசு அறிவித்த ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையின்படி நிலுவையில் உள்ள முப்பத்தி மூன்று மாதங்களுக்கான தொகையை வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அரசே நேரடியாக ஓய்வூதியம் மற்றும் நிலுவைத் தொகைகளை வழங்க வேண்டும். நீண்ட காலமாக பணியாற்றி வரும் தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இருநூற்றுக்கும் மேற்பட்ட நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஊழியர்கள் உள்ளாட்சித்துறை தலைமை அலுவலகம் முன்பு ஒருநாள் விடுப்பு எடுத்து அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் அரசுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
வரை எங்களுக்கான கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய நியாயமான கோரிக்கை, நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஏழாவது ஊதிய குழு பரிந்துரையை தனியார் பள்ளியில் ஆசிரியர்களுக்கு நிதி கொடுத்திருக்க கொடுத்துருக்கா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் கொடுத்திருக்காரு இந்த மாநில முதல்வர் அமைச்சர், அதை விட எங்களுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர். அதே கோரிக்கையை தான் நாங்களும் கேட்கிறோம். தொடர்ந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எங்களுடைய கோரிக்கை நிறைவேறவில்லை. இதனால எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்டமாக எங்களுடைய போராட்டமானது நான்காம் கட்ட போராட்டம் தெருமுனை பிரச்சாரமாக மாறும். அதுக்கப்புறம் முற்றுகை பேரணி வைத்திருக்கிறோம். இதற்கெல்லாம் இந்த அரசாங்கம் செய்தி சாக்கவில்லை என்று சொன்னால், எங்க எங்க நியாயமான கோரிக்கை தீர்க்கப்பட வேண்டும் சொன்னால், வருகின்ற ஆகஸ்ட் பதினஞ்சு பதினாறு சுதந்திர தின அன்னைக்கு அந்த மண்ணின் மைந்தனாக நாங்கள் சக ஊழியனாக இந்த ஊரை சுத்தப்படுத்தக்கூடிய நாங்கள் கொரோனா காலத்துல இந்த உயிரெல்லாம் காமந்து பண்ணி எங்க உயிரை பணைய வைத்து பணி செய்து எங்களுக்கு இந்த அரசாங்கம் செய்தி சாக்கவில்லை என்று சொன்னால் வருகின்ற ஆகஸ்ட் பதினஞ்சு பதினாறு சுதந்திர தினம் என்று குடும்பத்தோடு உண்ணாவிரதம் இருப்போம் என்பதை இந்த அரசுக்கு நாங்கள் ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
இங்கிலாந்து நாட்டின் உயரிய விருதை பெற்ற புதுச்சேரியை சேர்ந்த செவிலியர் குமாரசாமி முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து விருதினை காண்பித்து வாழ்த்து பெற்றார். இங்கிலாந்து நாட்டில் செவிலியத்துறைக்கு அளித்த சிறப்பான பங்களிப்புக்காகவும் சேவைக்காகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பிரிட்டிஷ் பேரரசின் உறுப்பினர் என்ற உயரிய விருதை புதுச்சேரியை பூர்வீகமாக கொண்ட குமாரசாமி பெற்றுள்ளார். பிரிட்டிஷ் அரசின் மிக உயர்ந்த குடிமக்கள் விருதுகளில் இதுவும் ஒன்றாகும். இந்தியாவின் பத்மஸ்ரீ விருதுடன் ஒப்பிடத்தக்கது. இந்தியா வம்சாவழியை சேர்ந்த செவிலியர் குமாரசாமி இந்த விருதை பெறும் இரண்டாவது நபராக இருக்கிறார். இவ்விருதினை பெற்றுள்ள குமாரசாமி புதுச்சேரி பெட்டிட் செமினார் பள்ளியில் மெட்ரிகுலேஷன் படிப்பையும் கலவை கல்லூரியில் மேல்நிலை பள்ளி மற்றும் மதர் தெரேசா செவிலியர் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு செவிலியர் பட்டம் பெற்று புதுச்சேரி அரசில் பணிபுரிந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இங்கிலாந்துக்கு சென்று செவிலியராக சிறப்பாக பணிபுரிந்து தற்பொழுது பர்மிங்காமில் துணை இயக்குநராக பணிபுரிகிறார். தாயகம் திரும்பிய குமாரசாமி சபாநாயகர் செல்வம் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து விருதினை காண்பித்து வாழ்த்து பெற்றார்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
ராகுல் காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் மும்மத பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு வழிபட்டனர். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் ராகுல் காந்தி பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி தலைவர் எம் பி வைத்திலிங்கம் ஆகியோர் தலைமையில் அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து கோவிலில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதேபோல புதுச்சேரி முல்லா வீதியில் உள்ள பள்ளிவாசல், ரயில்வே நிலையம் எதிரே உள்ள தூய இருதய ஆண்டவர் ஆலயம் உள்ளிட்ட தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள பல்வேறு தொகுதிகளில் ராகுல் காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி நிர்வாகிகளின் சார்பில் அன்னதானம், நலத்திட்ட உதவிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எழுதுபொருள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மாநில நிர்வாகிகள், இளைஞர் அணி மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
காரைக்கால் சுகாதாரத்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுகாதாரத்துறை ஊழியர்கள் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைத்த நிலுவைத் தொகையை வழங்கவும், சுகாதாரத்துறை ஊழியர்கள் பற்றாக்குறையை போக்க அனைத்து பிரிவு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மாவட்ட சுகாதாரத்துறை ஊழியர் சங்கம் சார்பாக காரைக்கால் நேரு நகர் நலவழித்துறை அலுவலக வாயிலில் புதுச்சேரி அரசுக்கு எதிராக கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட சுகாதாரத்துறை ஊழியர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய மாதிரி கணக்கெடுப்பின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் கடந்த பிப்ரவரி முதல் தொடர்ச்சியான விழிப்புணர்வு மற்றும் வெளி நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்து நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி துணை வட்டார புள்ளியியல் துறையின் சார்பில் சுமார் எழுபதற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களுடன் விழிப்புணர்வுக்கான நடைப்பயணம் மகாத்மா காந்தி சிலையிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் பயணம் நடத்தப்பட்டது. புதுவையின் சார்பில் நடத்தப்பட்ட இவ்விழாவில் புதுவை மாநில புள்ளியியல் துறை அதிகாரிகள் மற்றும் கடலூர் துணை வட்டார புள்ளியியல் துறை அதிகாரிகளும் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக துணை செயலாளர் மற்றும் இயக்குநர் புதுச்சேரி தலைமைச் செயலகம் ரத்னகோஷ் கிஷோர் சௌரி பங்கேற்று சிறப்புரை வழங்கி கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி துணை இயக்குநர் பாலாஜி அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் கடலூர் மற்றும் புதுச்சேரி முதுநிலை புள்ளியியல் அலுவலர்கள், இளநிலை புள்ளியியல் அலுவலர்கள், களப்பணி மேற்பார்வையாளர்கள் மற்றும் களப்பணியாளர்கள் பங்கேற்றனர். நடைப்பயணத்தின் போது பொதுமக்கள் மற்றும் கடைகளுக்கு புள்ளியியல் துறையின் பல்வேறு கணக்கெடுப்புகள் பற்றிய நோக்கம் மற்றும் முக்கியத்துவத்தினை எடுத்துரைத்து பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் வர்த்தக அணியின் புதுச்சேரி மாவட்ட தலைவராக அரியாங்குப்பம் செந்தில்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். அதற்கான கோப்பினை காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் மற்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் வழங்கினார்கள். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் வர்த்தக அணி புதுச்சேரி மாவட்ட தலைவராக அரியாங்குப்பம் செந்தில்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான கோப்பினை காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் மற்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வழங்கினார்கள். உடன் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தொகுதி பொதுச் செயலாளர் சங்கர், காங்கிரஸ் தலைவர் அரியாங்குப்பம் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர், மாநில விவசாய தலைவர் ஐயப்பன், விவசாய அணி தலைவர் முருகன், அரியாங்குப்பம் தொகுதி காங்கிரஸ் கட்சியின் ஆலோசகர் வெங்கடாச்சலம், மணிகண்டன், சுகுமார், மணிகண்டன் மற்றும் இளைஞர் அணி மணிகண்டன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி கிரவுன் அகாடமி சார்பில் கோல்டன் எப்போலட்ஸ் நிகழ்ச்சி விமான நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தலைமை விருந்தினராக அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். Puducherry Crown Aero Pilot Academy golden Epaulets நிகழ்ச்சி புதுச்சேரி லாஸ்பேட்டை ஏர்போர்ட் வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக விமான போக்குவரத்து துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், விமான நிலைய இயக்குநர் ராஜசேகர் ரெட்டி ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் புதுச்சேரி கிரவுன் அகாடமி நிறுவனத்தின் இயக்குநர்கள் சந்திரபோஸ், அப்பன்ராஜ், விஜய் ஆனந்த், ஜான் பீட்டர் மற்றும் பைலட் சுரேஷ்குமார், பைலட் சண்முகப்பிரியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் விமான பயிற்சி பெறும் மாணவர், மாணவிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். மடுக்கரை பேருந்து நிலையத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சியினரால் கொண்டாடப்பட்டது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பிறந்தநாள் தினத்தை ஒட்டி புதுவை நெட்டப்பாக்கம் தொகுதி மடுக்கரை பேருந்து நிலையத்தில் வட்டார காங்கிரஸ் தலைவர் அம்மைநாதன் தலைமையில் ராகுல் காந்தி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பிரகாஷ், நெட்டப்பாக்கம் தொகுதி பஞ்சாயத்து ராஜ் சங்க தலைவர் ஜெயபாண்டியன், முன்னாள் கவுன்சிலர் அனுஷியா ரவி, மாவட்ட செயலாளர் லோகநாதன், ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்க பொறுப்பாளர்கள் சுதாகர், நவீன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், இளைஞர்கள், பெண்கள் உட்பட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொகுதியில் பல்வேறு இடங்களிலும் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி சுதந்திர போராட்டம் பற்றி பேசிய ராமானுஜம் எழுதிய நூல் அறிமுக விழா. அரிக்கமேட்டின் தொல்லியல் மேன்மை ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வரையிலான புதுச்சேரியின் வரலாற்று பற்றி பேராசிரியர் ராமானுஜம் இதுவரையில் மூன்று நூல்களை எழுதியுள்ளார். அதன் தொடர்ச்சியாக பிரெஞ்சு இந்திய விடுதலை போராட்டம் பாதையும் பயணமும் என்ற நூலின் காலச்சுவடு புத்தகம் வெளியிடப்பட்டது. இந்த நூலை புதுச்சேரி பிரெஞ்சு ஆய்வு நிறுவனத்தில் நடந்த விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அறிமுகம் செய்தார். மருத்துவர் நல்லாம் நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். தொழிலதிபர் சிவராம் ஆல்வா பாராட்டி வாழ்த்தினார்.
காவல்துறையின் முன்னாள் இணை இயக்குநர் முனைவர் ராமதாசு நூல் பற்றிய ஆய்வுரை வழங்கினார். வரலாற்று வாழ்த்துரை வழங்கினார். விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை முன்னாள் வழக்கறிஞர் சங்க தலைவர் குமரன் வரவேற்றார். நகர கூட்டுறவு வங்கி உதவி மேலாளர் பிரபாகர் நன்றியுரை வழங்கினார். நூலாசிரியர் ராமானுஜம் ஏற்புரை வழங்கினார். விழா நிகழ்ச்சிகளை புதுவை அருங்காட்சியகம் அமைப்பாளர் அறிவன் அருளி சிறப்பாக தொகுத்து வழங்கினார். பிரெஞ்சு நிறுவனத்தை சார்ந்த வெங்கடகிருஷ்ணன், அந்தோணி ஆகியோர் விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பாலாஜி, இளங்கோ, கல்வெட்டு ஆய்வாளர் வெங்கடேசன், பேராசிரியர்கள் ராஜ்குமார், வேலாயுதம், ஆரோக்கியநாதன், ராஜ்யா, சம்பத், சீனு தமிழ்மணி, சிவ இளங்கோ, தன்னுரிமை கழகம் சடகோபன், சீனு தமிழ்மணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ஆன்மீக சுற்றுலாவை மேம்படுத்த நடவடிக்கை. மதுரையில் ஆளுநர் கைலாஷ்நாதன் பேட்டி. தனியார் நிறுவனத்தில் தீ விபத்து, பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதம். நீதிமன்ற பாதுகாப்பில் இருந்த பொருட்கள் கையாளல் விவகாரம், நீதிமன்ற பணியாளர் குணசேகரன் கைது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.
சானிட்டரி.